அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அருள்மிகு ஸ்ரீ கற்குவேல் அய்யனார் திருக்கோயில் தாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த திருக்கோயில் திருச்செந்தூர்லேருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காயாமொழி என்ற ஊரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் குதிரைமொழி தேரி குடியிருப்பு கிராமத்தில் அமைந்துள்ளது. வந்தோரையெல்லாம் வளமோடு வாழ வைப்பார் கற்குவேல் அய்யனார். இந்த திருக்கோயிலில் கள்ளர்வெட்டு திருவிழா தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தின் கடைசி ஐந்து நாட்களும் மார்கழி மாதத்தின் முதல் நாளும் ஆக ஆறு நாட்கள் தொடர்ச்சியாக கொண்டாடப்படுவது. ஆறாம் நாளன்று நடைபெறுகின்ற கள்ளர் வெட்டு திருநாள்தான் மிக பிரசித்தி பெற்றது. கள்ளர் வெட்டு அன்று காலையில் பால்குடம் எடுத்தல், அதன் பின் தாமிரபரணி நதியின் தீர்த்தம் யானை மீது வெள்ளி குடத்தில் கொண்டு வருதல், அதனைத் தொடர்ந்து முளைப்பாரி ஊர்வலம், மதியம் பன்னிரெண்டு மணிக்கு சிறப்பு ஆராதனை நடைபெறுகிறது. அன்று மாலை நான்கு மணிக்கு கள்ளர் வெட்டு நடைபெறும்போது இளநீர் இங்கு கள்ளராக உருவகப்படுத்தப்படுகிறது. கோவிலின் பின்புறமுள்ள செம்மண் தேரியில் இந்த விழும் நீர் புனிதமாக கருதப்படுகிறது. நீர்ப்பட்ட மண்ணை பக்தர்கள் எடுத்து சென்று தங்கள் விளைநிலங்களில் தூவுகிறார்கள், கல்லாப்பெட்டியில் வைத்து கொள்கிறார்கள். மகசூல் கூடும், வியாபாரம் செழிக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. பங்குனி உத்திர திருவிழாவும் இங்கு அதி விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாவிளக்கு பூஜை, திருவிளக்கு பூஜைகள் தொடர்ந்து தாமிரபரணி ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரப்படும். தொடர்ந்து சிறப்பு வழிபாடுகள், ஆராதனை நடத்தப்படுகிறது. தல வரலாறு சொல்கிறேன். ஐயனாரை பற்றி வாய் வழி கட்டுக்கதைகள் நிறைய உண்டு. ஆனால் காலம் காலமாக கோவிலில் பாடப்பெறும் வில்லுக்கதையினை சேர்த்து எழுதப்பட்ட உண்மையான வரலாறு இது. அருள்மிகு ஸ்ரீ தர்மசாஸ்தா கற்குவேல் அய்யனார் கோயிலில் உள்ள ஐவராஜாவின் வரலாறு. நம்ம கற்குவேல் அய்யனார் கோயிலில் கள்ளர் வெட்டின் போது படிக்கப்படும் வில்லுப்பாட்டில் வரும் ஐவராஜா கதை. நம்ம கோவிலில் எப்பொழுதும் முதல் பூஜை ஐவராஜா பூஜையுடன் தொடங்கப்படுகிறது. பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கிபி ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி ஆறு மதுரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த ஐவராஜா மன்னர்கள் மாலையம்மனின் புதல்வர்கள் குலசேகர பாண்டியன் எனும் மன்னர் ராசா, முத்தும் பெருமாள், முகிலன் பெருமாள், முடிசூடும் பெருமாள், பாண்டிய பெருமாள் ஆகியோர்கள் ஆவார்கள். பெரும் புகழுடனும் குறையாத செல்வத்துடனும் மக்கள் மனம் மகிழ குலசேகர மன்னன் ஐவராஜா நல்லாட்சி புரிந்து வந்தார். மன்னரிடம் திறமை பெற்ற கவிகளும் ஓவியர்களும் தனது திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளை பெற்று செல்வது வழக்கம். அப்படி ஒரு ஓவியர் மன்னர் குலசேகர பாண்டியனின் முழு உருவத்தையும் ஓவியமாக வரைந்து மன்னரிடம் கொண்டு வந்து கொடுத்தார். மன்னரும் தத்ரூபமாக வரையப்பட்டிருந்த ஓவியத்தை கண்டு அசந்து போனார். ஓவியரின் திறமையை பாராட்டி அவருக்கு ஏராளமான பொன்னும் பொருளும் கொடுத்தார். ஆனால் ஓவியரோ, மன்னா, இந்த பொன்னையும் பொருளையும் விட உயர்ந்த ஒரு பொருள் வேண்டும் என கேட்டார். நீங்கள் என்ன வேண்டுமோ கேளுங்கள் என்றார் மன்னன். மன்னா, நான் வரைந்த இந்த ஓவியமே எனக்கு பரிசாக வேண்டும் என கேட்டார். மன்னரும் புன்சிரிப்புடன் பொன்னும் பொருளும் கொடுத்து ஓவியத்தையும் கொடுத்தார். ஓவியரும் ஒவ்வொரு தேசமாக சென்று தான் வரையும் பணியை செய்தார். அவ்வாறே கன்னட தேசத்திற்கு சென்றபோது கன்னட அரசின் கன்னடியான் மகள் முத்து வடுகச்சி குலசேகர மன்னன் ஓவியத்தை பார்த்து அவரது அழகில் மயங்கி காதல் வயப்பட்டிருக்கிறார். கன்னட அரசனுக்கு ஒரே மகள், செல்ல மகள். குலசேகர மன்னனை நினைத்து இளவரசி உண்ணாமல் உறங்காமல் வாடுகிறாள். மகளின் வாட்டத்திற்கு என்ன காரணம் என்று விசாரிக்கிறான் மன்னன். நாட்டிற்கே மன்னனாக இருந்தாலும் தன் அன்பு மகளின் காதலின் ஆழத்தை உணர்ந்து குலசேகரனுக்கு திருமணம் செய்து கொடுக்க எண்ணி குலசேகர மன்னனிடம் தூதுவர் மூலம் கேட்கிறார். குலசேகரரோ, எங்கள் நாட்டிற்கு எதிரி நாடு உங்களுடையது. எங்கள் மூதாதையர் காலத்திலேயே பகையுண்டு. எதிரி வீட்டு பெண்ணை மணக்க மாட்டேன் என்று கூறி திருப்பி அனுப்பிவிடுகிறார். குலசேகர மன்னனின் மீது போர் தொடுக்க பெரும்படையை திரட்டினான் கன்னடியான். மதுரையை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த மன்னன் வள்ளியூரிலும் ஒரு கோட்டை அமைத்து தன் நாட்டின் தென்பகுதியை கண்காணித்து மக்கள் குறை தீர்த்து வருவது, எதிரி படைகளிடமிருந்து நாட்டை காத்து வருவதுமாய் இருந்தான். கன்னடியான் படை தாக்க வருவதை அறிந்த குலசேகர மன்னன் வள்ளியூர் கோட்டைக்குள் தன் மக்களுடன் பாதுகாப்பாக இருந்தான். காரணம், எதிரி படையை எதிர்க்கும் அளவுக்கு போதுமான படை கைவசம் இல்லை.
மதுரையிலிருந்து தன் பெரும் படை வள்ளியூர் வந்து சேரும் வரை மக்களை காக்கும் பொருட்டு மன்னன் அவ்வாறு செய்தான். ஐவராஜா இருந்து வரும் வள்ளியூர் கோட்டைக்குள் எறும்பு கூட உள்ள நுழைய முடியாதவாறு பாதுகாப்புடன் கட்டப்பட்ட கோட்டையாகும். கோட்டைக்குள்ளே மக்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்து வசதியும் உள்ளடக்கி கட்டப்பட்டது. வள்ளியூர் கோட்டைக்குள் வாழும் மக்களின் தண்ணீர் தேவைக்காக சீவலப்பேரி குளத்தில் இருந்து ரகசிய மடை வழியாக தண்ணீர் வந்து கோட்டைக்குள் உள்ள குளத்தில் நிரம்பும்படி பாதாள ஓடை அமைத்து கட்டியிருந்தார். போர் தொடுக்க வந்த கன்னடியனால் கோட்டைக்குள் நுழைய முடியவில்லை. எவ்வளவோ முயன்றும் கோட்டைக்குள் நுழைய முடியவில்லை. எப்படியாவது குலசேகர மன்னனை சிறைப்பிடித்து சென்று மகளுக்கு திருமணம் செய்து வைத்துவிட வேண்டுமென எண்ணி கன்னடியன் வள்ளியூர் கோட்டைக்கு அருகில் கூடாரம் அமைத்து சந்தர்ப்பம் பார்த்து காத்திருந்தார். நாட்கள் ஓடியது. கன்னடியன் ஐவராஜா வெளிவரும் நாளை எதிர்பார்த்து இருந்தார். அப்பொழுது ஒரு இடையர் குலத்தை சேர்ந்த பெண் கோட்டையின் ஜன்னல் வழியாக தினமும் பால் கொடுக்க வருவாள். அவள் தங்க உழக்கு பால் அளக்கும் தங்கத்திலான படி கொண்டு பால் அளந்து கொடுப்பாள். ஒரு நாள் அவள் பால் கொடுத்துவிட்டு வரும்போது சீவலப்பேரி குளத்தின் மடையில் தங்க உழக்கை கழுவினாள். கழுவும் போது உழக்கு மடையில் விழுந்து காணாமல் போய்விட்டது. ஐயையோ, என் தங்க உழக்கை காணவில்லையே என அழுது புலம்பினாள். மறுநாள் கோட்டைக்கு பால் கொடுக்க வரும்போது சோகமாக வந்தாள். இறுகிய முகத்துடன் அலுமினிய உழக்கில் பால் அளந்து கொடுத்தாள். கூடாரத்தில் இருந்த கன்னட படை வீரன் அந்த பெண்ணை பார்த்துவிட்டு ஏன் என்னாச்சு, உன் தங்க உழக்கு எங்கே என கேட்டான். மடையில் உழக்கு தொலைந்ததை சொன்னாள். ஐவராஜா படைவீரன் கோட்டைக்குள் சுற்றி வரும்போது தொலைந்து போன அந்த தங்க உழக்கு அவன் கண்ணில் பட்டது. அதை எடுத்து ராஜாவிடம் கொடுத்து நடந்ததை சொன்னான். நீதி அரசன் ஐவராஜாவோ இதை அந்த பெண்ணிடம் கொடுத்து விடுமாறு கூறினார். அதற்கு மறுநாள் கோட்டைக்குள் பால் கொடுத்துவிட்டு கூடாரத்தில் பால் கொடுக்கும்போது தங்க உழக்கில் கொடுக்கிறாள். கன்னடிய படை வீரர்கள் ஏனம்மா உன் உழக்கு தொலைந்து போனது என்று சொன்னாயே, எப்படி உன் உழக்கு கிடைத்தது என கேட்டார்கள். கோட்டைக்குள் கிடைத்தது, கோட்டையில்தான் கொடுத்தார்கள் என வெகுவாக கூறினாள். ஆனால் கன்னடியர்கள் குளத்தில் தொலைந்த உழக்கு எப்படி கோட்டைக்குள் கிடைக்கும்? அப்படியென்றால் கோட்டைக்கு தண்ணீர் அந்த குளத்தில் இருந்துதான் செல்கிறது. தண்ணீர் செல்லும் தடத்தில் சென்றால் கோட்டைக்குள் சென்று விடலாம் என்று நினைத்தனர். அதே போலவே குளத்திலிருந்து தண்ணீரை தடுத்து நிறுத்தினார்கள். இதை அறிந்த மாமன்னன் குலசேகர மன்னரும் அவரது தம்பிகளும் இனியும் காலம் கடத்துவது தவறு, மக்களை காக்கவே கோட்டை அமைத்து வாழ்ந்தோம். இப்பொழுது என் மக்களுக்கே உணவும் நீரும் கிடைக்காத நிலை ஏற்படின் போர் செய்வதே உத்தமம் என்று எண்ணி வீரத்துடனும் விவேகத்துடனும் போரிட்டனர். போரில் குலசேகரனின் தம்பிகள் கொல்லப்பட்டனர். குலசேகர மன்னன் சிறைப்பிடிக்கப்பட்டான். கன்னடியன் மகளுக்கு மன்னரை திருமணம் செய்ய கொண்டு சென்றான். மன்னரை பல்லக்கில் வைத்து கொண்டு போகும்போது எதிரி நாட்டிற்கு கைதியாக போவதை விட சாவதே மேல் என எண்ணி கையில் இருந்த வைர மோதிரத்தை விழுங்கி மன்னவன் குலசேகரன் இறந்துவிட்டார். மகன்கள் இறந்த செய்தி கேட்டு போர்க்களத்திற்கு வந்த மாலையம்மனும் அதிர்ச்சியில் இறைவனை வேண்டி தன் உயிரை துறந்தார். கன்னடியன் கோட்டை வந்து சேர்ந்த மன்னர் ஐவராஜா உடலைக் கண்டு அதிர்ச்சியடைந்த இளவரசி கண்ணீரும் வேதனையுமாய் குலசேகரனோடு உடன்கட்டை ஏறினார். கள்ளர்வெட்டு திருவிழா தொடங்கும் போது ஐவராஜாவிற்கே முதல் பூஜை போடப்படுகிறது. கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாவது நாள் ஐவராஜா பூஜையுடன் தான் திருவிழா ஆரம்பமாகும். காரணம், கோவிலில் ஐயனார் முதன்மை தெய்வமாக இருந்தால் கூட ஐவராஜா மூலமாகத்தான் ஐயனார் பாபநாசம் மலை விட்டு இங்கு வந்து கற்குவேல் ஐயனாக காட்சி தருகிறார். மாலையம்மனும் ஐவராஜாவும் கேட்டு கொண்டதால் தான் சொரிமுத்தையன் கோவிலிலிருந்து வந்த ஐயனார் இங்கு அருள்பாலிக்கிறார் என்பதாலும் நல்லாட்சி நடத்திய ஐவராஜாவை கௌரவப்படுத்தும் விதமாகவும் அவர் மாமன்னனாக இருந்தாலும் ஐயனாருக்கு அடுத்து அவருக்கே இங்கே முதல் பூஜை. பாளையங்கோட்டையை சார்ந்த ஐவராஜா, மாலையம்மன் பற்றைக்காரர்கள், பிச்சையா கோனார் வம்சாவழியினர் மாலையம்மனுக்கு சாத்தப்படும் சேலையை கொண்டு வந்து ஐவராஜாவிற்கு பரிவட்டம் கட்டி வில்லு மேடையில் சாமி ஆடுகிறார்கள். வில்லு கதையில் ராஜா போருக்கு செல்லும்போது எழுந்து நின்று ஆடுகிறார். மாரி உடைத்து பாடுகிறார்கள். கள்ளர்வெட்டு அன்று மதியம் பாடப்படும் வில்லுக்கதையில் ஒரு கட்டத்தில் கலயம் உடைக்கப்படுகிறது. அதிலிருந்து ஐயனும் பரிவார தேவதைகளும் ஆக்ரோஷமாக வெளிவருகிறார்கள். ஐயனார் ஐயங்காட்சி படைகளிடம் ஊருக்குள் களவெடுக்கும் கள்ளனை உயிரோடு பிடித்து வரச்சொல்லி கட்டளையிடுகிறார். பரிவார தெய்வங்களும் ஆதாளி போட்டு செல்கின்றனர். ஐயங்காட்சி படைகளைக் கண்டு பயந்து கள்ளன் தப்பித்து ஓடுகிறான். கள்ளனை பிடித்து சங்கிலி போட்டு முன்னடி சாமியும் பட்டவராயனும் கூட்டிட்டு வராங்க. ஐயனார் முன்னாடி நிறுத்துகிறார்கள். இது போன்ற தவறு இனி நடக்கக்கூடாது என கள்ளனை சிரசேதம் செய்ய கட்டளையிடுகிறார் ஐயனார். காவல் தெய்வம் சுடலை மாடன் நான் கொல்கிறேன் என்று ஆவேசமாக சொல்கிறார். ஐயனார், மகனே, நீ கோபக்காரன், ஆவேசமானவன். நீ சென்றால் மக்கள் கூடும் இடத்தில் உயிர் சேதம் ஏற்பட்டு விடலாம். அதனால் உன்னை போல் வீரமும் அதே நேரம் பொறுமையும் நிறைந்த வன்னியராஜாவை கூப்பிடுங்க என்று சொல்கிறார். இந்த நிகழ்வுதான் இப்போது கள்ளர் வெட்டின் போது ஐயனார் சந்நிதியிலிருந்து மேலதாளத்துடன் சென்று அழைத்த பின்புதான் வன்னியராஜா வருவார். வன்னியராஜா வருகிறார். ஐயனார் வன்னியராஜாவிடம் அரிவாளை கொடுத்து கள்ளனை சிறை சேதம் செய்து வா என்று உத்தரவிடுகிறார். வன்னியராஜா பேச்சி அம்மனிடமும் பெரியாண்டவரிடமும் ஆசி வாங்கி பின் கள்ளனை வதம் செய்து செல்கிறார். கள்ளனை கோவிலின் மேற்புறம் சங்கிலி போட்டு கொண்டு போறாங்க. கள்ளன் தப்பிக்க முயல்கிறான். கட்டுக்காவல் தாண்டி ஓடுகிறான் கள்ளன். கள்ளனை விரட்டி சென்று அருவாளால் வெட்டி தலை தனி முண்டம் தனியாக செய்து விடுகிறார் வன்னியராஜா. ஐயனாரின் அரிவாளால் வெட்டப்பட்ட கள்வனின் ஆத்மா புனிதம் அடைகிறது. கள்ளனின் ரத்தம் விழுந்த இடம் புனிதமாக கருதப்படுகிறது. ஐயனார் கள்ளனின் ஆத்மாவிற்கு ஆசி வழங்கி, என்று முதல் கோவிலுக்குள் என்னை தரிசிக்க வருபவருக்கு நீயும் தெய்வமாக நின்று ஆசி வழங்குவாய் என்றும் கோவிலுக்குள்ளே கள்ளனுக்கும் இடம் கொடுத்தார். கள்ளனை தரிசிக்கும் போது கள்ளனுக்கு நேர்ந்த கதையை நினைத்து நம் மனதில் உள்ள கள்ள எண்ணங்கள் நீங்க நல்ல மனம் அடைய வேண்டி அவருக்கு ஐயனார் சந்நிதி கொடுத்து கள்ளசாமி ஆடிவர ஆசி அருளினார். அவரே கள்ளர்சாமி. இதுவே வருடா வருடம் கள்ளர் வெட்டு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. கள்ள மனம் உள்ளவரும் கள்ளர் வெட்டு கண்டுவிட்டால் மனம் திருந்தி விடுவார்கள் என்பது ஐதீகம். நம்ம இந்த திருத்தலத்தோட தல சிறப்பை ஒரு பகுதியை மட்டும்தான் பார்த்துருக்கோம். இன்னும் சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. கார்த்திகை மாத கடைசி ஐந்து நாட்களும் மார்கழி முதல் தேதி மொத்தம் ஆறு நாட்கள் இங்கே இந்த விசேஷம் நடக்குது. கள்ளர் வெட்டு திருவிழா மிக விமர்சையாக நடக்குது. மார்கழி முதல் நாள் கள்ளர் வெட்டு திருவிழா காண பக்தர்கள் பல்வேறு இடங்களிலிருந்து வருகிறார்கள். கள்ளர் வெட்டு முடிந்தவுடன் அந்த மண்ணை எடுத்துக்கொண்டு சென்று வியாபாரம் செழிக்க, குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருக அந்த மண்ணை வச்சு சாமி கும்பிடுறாங்க.
இந்த திருக்கோயிலோட தல வரலாறை பற்றி மற்றொரு பதிவில் பார்ப்போம். கற்குவேல் ஐயனாரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். முடிஞ்சவங்க இந்த கள்ளர்வெட்டு திருவிழாவில் கலந்துக்கோங்க. முடியாதவங்க இனி வரும் வருடங்களில் இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். கண்டிப்பாக கற்குவேல் ஐயனாரோட ஆசியோட அந்த திருவிழாவிலையும் நம்ம கலந்துக்கலாம். கற்குவேல் ஐயனாரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்ம என்ன வேண்டுறோமோ அதை ஐயனார்கிட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக அவருக்கு நமக்கு நடத்தி கொடுப்பாரு. நம்மளோட காவல் தெய்வமே அவர்தான். வந்தோரையெல்லாம் வளமோடு வாழ வைப்பார் கற்குவேல் ஐயனார். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.